வணக்கம் அக்கா, என் அருமை பட்டாம்பூச்சிகளே. இன்னைக்கு ஒரு சிம்பிள் பேச்சுலர் சமையல், ஓகேங்களா? நம்ம சென்னையில் வந்து நிறைய பேர் பேச்சுலர்ஸ் இருக்காங்க. அவங்க சிம்பிளாக சமைக்கிறதுக்காக ஒரு சிம்பிளான சமையல் கற்று தர போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும், வெயிட் பண்ணலாம். நான் வந்து வீடியோக்காக இங்கே வந்து தக்காளி ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டுத்தையும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். இது வந்து வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் தாளிக்க தேவையான கடுகு, சீரகம். அது இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு கடுகு, கடுகு பொரியுதுங்களா? அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சீரகம் போட்டுட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டுட்டு அதெல்லாம் பொரிஞ்சு வந்த உடனே கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுட்டோமா? வெங்காயம் பொரியட்டும். தங்க பிள்ளைங்களா, என்ன பண்ணணும்னா, நம்ம என்ன செய்யறதுனாலும் உங்களுக்கு டேஸ்டாக வரணும்னா அந்த பொருள் வந்து நல்லா வதங்கணும், நல்லா வதங்கணும், சரிங்களா? எவ்வளோ வதங்குதோ, வதங்க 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 அதில் இருக்கிற நீர் சத்து வெளியில் போயிட்டு எண்ணெய் மேலே வரும். அப்போது உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் உங்கள் அம்மா சமையலை சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் நீங்கள் சமைக்கிறத சாப்பிட்றதுக்கு, சரிங்களா? இதில் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லட்டுமா? கொஞ்சோண்டு சால்ட் எடுத்து அப்படியே மேலே தூவி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக போடுங்க, சரிங்களா? ஏன்னா பார்த்து இப்போ நான் தட்டின மாதிரி தட்டிட்டிங்கன்னா ஃபுல்லாக சாஞ்சு போயிடும். கொஞ்சமாக போட்டிங்கன்னா, சால்ட்டு போட்டிங்கன்னா அது வந்து வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும்.
இங்கே பாருங்க, நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் அந்த கலரில் வந்துருச்சா? இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுன்னா அதுதான் நம்மளுக்கு பதம். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம எடுத்த அந்த தக்காளிக்கு ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள். ஓகேங்களா? சிம்மில் வச்சுக்கணும். இப்போ வந்து ஃப்ளேமை வந்து கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுருங்க. மஞ்சாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சாத்தூள் போட்டுட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த விழுதை அதுக்குள்ளே போட்டுடணும். அவ்வளவுதான். இப்போ இதை நல்லா அப்படியே பரட்டிக்கிட்டு இருக்கணும். இதுக்கெல்லாம் வந்து ஒன்றே ஒன்று தான் நீங்கள் ரொம்ப கவனமாக வச்சுக்க வேண்டியது. ஸ்டவ்வு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கணும். லேட் ஆகுதுன்னு நினைக்காதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு தீஞ்சு போகாது. சரிங்களா? புளியை ஊற்றிட்டு இப்போ வந்து அந்த புளி அதோட சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். இப்போ இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு. அந்த புளியும் திக்காயிருச்சு, அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்க. இதை நீங்கள் தக்காளி குழம்புன்னும் சொல்லிக்கலாம், மீன் போடாத மீன் குழம்புன்னும் சொல்லிக்கலாம். நம்ம இஷ்டம்தான், என்ன பேர் வேணால் வச்சுக்கலாம். ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி ஒரு சிம்பிளான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பட்டாம்பூச்சிகளே.